உலகம் முழுவதும் ஒரு புதிய பிரச்சனை நிலவுகிறது. மக்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள நினைத்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் உள்ளனர். அவர்களை இந்த நிலைக்கு தள்ளும் காரணிகள் என்ன? விரிவாக பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியத்தின் புதிய அறிக்கையில் ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உலக அளவில் கருவுறுதல் விகிதங்கள் குறைந்து வருகின்றன. மக்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்பினாலும் அதற்கான சூழ்நிலை இல்லை என இந்த அறிக்கை கூறுகிறது. தென்கொரியா, Thailand, Italy, Hungary, Germany, Sweden, Brazil, Mexico, America, India, Indonesia, Morocco, தென்னாப்பிரிக்கா மற்றும் நைஜீரியா ஆகிய பதினான்கு நாடுகளில் இருக்கும் பதினான்காயிரம் பேரிடம் கருவுறும் நோக்கம் குறித்து ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியம் ஆய்வு நடத்தியது. இதில் ஐந்து பேரில் ஒருவர் தாங்கள் விரும்பிய அளவுக்கு குழந்தைகளை பெற்றுக்கொள்ளவில்லை அல்லது பெற்றுக்கொள்ள மாட்டோம் என தெரிவித்தனர். சரி, இவர்களை விரும்பும் அளவுக்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்வதிலிருந்து தடுக்கும் காரணிகள் என்ன? இதில் முக்கிய காரணமாக அதிகரிக்கும் வாழ்க்கை செலவினம் இருக்கிறது. பள்ளி கட்டணம், மருத்துவ செலவு மற்றும் இவற்றின் கூடவே நவீன கால நடைமுறைக்கு ஏற்ப குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சி போன்ற இதர வகுப்புகளுக்கு ஆகும் செலவுகள் ஆகியவை அடங்குகின்றன. இது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஆனால் இதைவிட முக்கிய காரணமாக நேரமின்மை இருக்கிறது. நீண்ட வேலை நேரம், போக்குவரத்து, மன அழுத்தம் ஆகியவை குழந்தைகளை வளர்ப்பதை முன் எப்போதும் இருந்ததை விட கடுமையாக்கியுள்ளன. ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியத்தின் தலைவரான டாக்டர் நடாலியா கானோம் கருவுறுதல் விகிதத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவு சரிய தொடங்கியிருக்கிறது என்று கூறினார். ஆய்வு நடத்தப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட குழந்தைகளை பெற்றெடுக்க விரும்புகின்றனர். கருவுறுதல் விகிதம் குறைய பெருமளவு காரணம் தாங்கள் விரும்பும் குடும்பத்தை உருவாக்க முடியவில்லை என பலரும் நினைப்பதுதான். அதுதான் உண்மையான நெருக்கடி என அவர் கூறுகிறார். மக்கள் தொகை ஆய்வாளரான அன்னா ராட்கெச் ஒட்டுமொத்தமாக மக்கள் விரும்பும் எண்ணிக்கையை விட குறைவாகவே குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என கூறுகிறார். ஐரோப்பாவில் இது குறித்து அவர் விரிவாக ஆய்வு மேற்கொண்டுள்ளார். இது உலக அளவில் எத்தகைய பிரதிபலிப்பை ஏற்படுத்துகிறது என காண்பதில் ஆர்வம் கொண்டுள்ளார். தாங்கள் விரும்பும் எண்ணிக்கையை விட குறைவாகவே குழந்தை பெற்றுக் கொண்டதாக ஆய்வில் பங்கேற்றவர்களில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட முப்பத்தி ஒரு சதவீதத்தினர் கூறியிருப்பது அவருக்கு ஆச்சரியமளித்தது. ஆய்வில் பங்கேற்ற அனைத்து நாடுகளிலும் முப்பத்தி ஒன்பது சதவீதத்தினர் போதுமான பண வசதி இல்லாதது குழந்தை பெற்றுக் கொள்வதில் தடையாக இருப்பதாக தெரிவித்தனர். அதிகபட்சமாக தென்கொரியாவை சேர்ந்தவர்கள் ஐம்பத்தி எட்டு சதவீதமாகவும் குறைந்தபட்சமாக ஸ்வீடனை சேர்ந்தவர்கள் பத்தொன்பது சதவீதமாகவும் இந்த கருத்தை தெரிவித்துள்ளனர். மொத்தத்தில் பனிரெண்டு சதவீதத்தினர் மட்டுமே தாங்கள் விரும்பிய எண்ணிக்கையில் குழந்தைகள் பெற்றுக் கொள்ளாததற்கு கருவுற இயலாமை அல்லது கருவுறுதலில் சிரமம் இருப்பதை காரணமாக சொல்லியிருந்தனர். ஆனால் இந்த எண்ணிக்கை தாய்லாந்தில் பத்தொன்பது சதவீதமாகவும், அமெரிக்காவில் பதினாறு சதவீதமாகவும், தென்னாப்பிரிக்காவில் பதினைந்து சதவீதமாகவும், நைஜீரியாவில் பதினான்கு சதவீதமாகவும், இந்தியாவில் பதிமூன்று சதவீதமாகவும் சராசரியை விட அதிகமாக இருந்தது. குறைந்த கருவுறுதல் விகிதம் குறித்து ஐநா இவ்வளவு தீவிரமாக செயல்படுவது இதுவே முதல் முறை என ஹாங்காங் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஸ்டூவர் ஹிடல் பாஸ்டன் கூறுகிறார். அண்மை காலம் வரை ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியம் தங்கள் விருப்பத்தை காட்டிலும் அதிக குழந்தைகளை பெற்ற பெண்கள் மீது அதிக கவனம் செலுத்தி வந்தது. அதிலும் கருத்தடை செய்யப்படாத நிலை மீதே அதிக கவனம் செலுத்தி வந்திருக்கிறது. இருப்பினும் கருவுறுதல் குறைவதை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியம் வலியுறுத்துகிறது. தற்போது மக்கள் தொகை அதிகரிப்பது மற்றும் குறைந்து வருவது என பேரழிவு பற்றிய வெற்று பேச்சுக்களைத்தான் பெரிய அளவில் பார்க்கிறோம். இது சில நேரங்களில் மிகைப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகளுக்கும் சில சமயங்களில் சூழ்ச்சியான எதிர்வினையையும் உண்டாக்குகிறது என கானோம் கூறுகிறார். அதாவது பெண்களை அதிக குழந்தைகள் அல்லது குறைவான குழந்தைகள் பெற்றுக்கொள்ள செய்யும் வகையில் இவை இருப்பதாக அவர் கூறுகிறார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சீனா, கொரியா, ஜப்பான், தாய்லாந்து, துருக்கி ஆகிய நாடுகளெல்லாம் தங்களது மக்கள் தொகை அதிகமாக இருப்பதாக கவலைப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கருவுறுதல் எண்ணிக்கையை அந்நாடுகள் அதிகரிக்க விரும்பின. அந்த நாடுகள் பயத்தில் அவசரகதியில் ஏதேனும் கொள்கையை இயற்றாமல் தடுக்க நாம் முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும் என கீடல் பாஸ்டன் கூறுகிறார்.